Astro Prasad viewers அனைவருக்கும் எனது இனிய அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்க்கும்போது, மிதுன ராசிக்கு புத்தாண்டு வந்து எப்படி இருக்கும், 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அதாவது ஒரு வருஷம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நிச்சயமாக வந்து வருஷத்துக்கு ஒரு முறை மாறக்கூடிய கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத வச்சு தான் நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வந்து வர முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாதா மாதம் மாறுற கிரகங்கள்னு ஒரு சிலது இருக்குது, வருஷா வருஷம் மாறுற கிரகங்கள்னு ஒரு சிலது இருக்குது, 2 நாளைக்கு ஒரு முறை மாறுற கிரகங்கள்னு சொல்லிட்டு ஒரு சிலது இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது 2 நாளைக்கு ஒரு முறை மாறுற கிரகம் அப்படின்னு வந்து பார்க்கும்போது சந்திரன், அதாவது 2.5 நாளைக்கு ஒரு முறை மாறும். ஸோ அதை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்க முடியாது, ஏன்னா 2.5 நாளைக்கு ஒரு முறை ப்ரிடிக்ஷன் அப்படின்னு தினப்பலன்கள் அது வேறு. ஸோ அடுத்தபடியாக நம்ம வந்து பார்க்கும்போது மாதா மாதம் மாறக்கூடிய கிரகங்கள் வந்து மாத பயிற்சியில் நம்ம பார்த்துருவோம். சூரியன் மாதம் மாதம் மாற கிரகங்கள் என்ன அப்படின்னு வந்து பார்க்கும்போது சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய், இந்த 4 கிரகமே வந்து மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லைன்னா 40 நாளைக்கு ஒரு முறையோ மாறக்கூடிய கிரகங்கள். அடுத்தபடியாக வந்து பார்க்கும்போது வருடாந்திர கிரகங்கள், அதாவது வருஷத்துக்கு ஒரு முறையோ 2 வருஷத்துக்கு ஒரு முறையோ 3 வருஷத்துக்கு ஒரு முறையோ மாறக்கூடிய கிரகம் அப்படின்னு வந்து பார்க்கும்போது சனி பகவான் வந்து 2.5 வருஷத்துக்கு ஒரு முறை மாறுவார். ராகு கேதுக்கள் 18 மாதம் 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை மாறும். அடுத்தபடியாக வந்து குரு பகவான் வந்து 13 மாதத்துக்கு ஒரு முறை மாறுவார், அதாவது ஒரு வருஷம் ஒரு மாதம். இப்படி நம்ம இந்த இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 கிரகங்கள் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத வச்சு தான் இந்த வருஷம் வந்து உங்களுக்கு சாதகமாக பாதகமாக அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில் வந்து இப்போ குரு பகவான் வந்து சாதகமாக இருக்கிறார் 11ல். இப்போ வந்து குரு வந்து பார்க்கும்போது உங்களுக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிற அமைப்பு அப்படின்னு வந்து பார்க்குறது ரொம்ப சாதகமான அமைப்பு. ராகு கேதுக்கள் 4, 10 இருக்குது அப்படின்றதும் சாதகமான அமைப்பு. அதை விட முக்கியமாக வந்து பார்க்கும்போது சனி வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறது மிகவும் சாதகமான ஒரு அமைப்பு தான். அதாவது அஷ்டமஸ்தானத்திலிருந்து நகர்ந்து 9ஆம் இடத்துக்கு போயிட்டார் அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து பார்க்கும்போது நிச்சயமாக வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு 2024ஆம் வருடம் மிகவும் நல்ல மாதமாக நல்ல வருடமாக இருக்கும். எந்த அளவுக்கு நல்ல வருடமாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்க்கும்போது உங்களுடைய மதிப்பு மரியாதை மிக்க, அதாவது ஒரு வாழ்க்கையாக வந்து நீங்கள் வாழ போகிறீங்க அப்படின்றது அர்த்தம். பொதுவாகவே வந்து மிதுன ராசிக்காரங்க வந்து, இல்லை நீங்கள் மிதுன லக்னமாக இருந்தாலும் சரி, மிதுன ராசியாக இருந்தாலுமே சரி, உங்களை மட்டம் தட்டுறதுக்குன்னு ஒரு கை எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். அதாவது நீங்கள் என்ன அறிவாளியாக இருந்தாலும் ஒரு பக்குவம் இல்லை அப்படின்றத காரணத்தினால என்ன ஆகும்னா, மற்றவங்க வந்து கூட இருக்கிறவங்க வந்து ஒரு மட்டம் தட்டிகிட்டே இருப்பாங்க உங்களை. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சரி, அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க வேலை செய்கிற இடத்துலையும் சரி, உங்களை டீக்ரேட் பண்ணுறதுக்கோ உங்களை மட்டம் தட்டுறதுக்கோ ஒரு ஆள் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அது காரணம் வந்து உங்களுக்கு அறிவு இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. ஆக்சுவலாக வந்து நிறைய நாலேஜ் இருக்கும் உங்களுக்கு. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய நாலேஜ் இருக்கும். ஆனாலுமே வந்து பார்த்திங்கன்னா பக்குவம் இருக்காது. அதாவது அறிவுன்றது வேறு, நாலேஜுன்றது வேறு, பக்குவன்றது வேறு. ஓகேங்களா? ஸோ பக்குவத்தை தான் நீங்கள் வளர்த்துக்கணும் அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். அதாவது பக்குவம்னா என்ன, எங்கே எதை பண்ணணும், எதை பண்ணக்கூடாது, எதை முன்னாடி பண்ணணும், எதை பின்னாடி பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் முக்கியமாக பக்குவத்தில் வரும். அதை மட்டும் நீங்கள் சரி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா யாரும் உங்களை மட்டம் தட்ட முடியாத மாதிரி நீங்கள் பெரிய ஆளாக வந்து திகழலாம். ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா மதிப்பு மரியாதை மிக்க ஒரு வாழ்க்கையாக வந்து உங்களுக்கு அமையும். அதாவது அந்த இன்னொருத்தர்கிட்ட கடி வாங்காமல், திட்டு வாங்காமல், ஒரு கெட்ட பேர் எடுக்காமல் ஒரு மரியாதை உங்களை அங்கீகரிப்பாங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அஷ்டம சனியில் பணம் எல்லாம் விரயமாகி கொடுத்து ஏமாந்து அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு எல்லா பட்டும் முடிஞ்சு இப்போ 2024ஆம் வருடம் 3 கிரகமுமே சாதகமாக இருக்குது அப்படின்னும் போது, முக்கியமாக சனி சாதகமாக இருக்குது 9ஆம் இடத்துல அப்படின்னும்போது உங்களுக்கு எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அதுக்கப்புறம் 10, 11, 12 எல்லாமே சாதகமாக இருக்கும் அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து மதிப்பு மரியாதை மிக்க வாழ்க்கை. ஏன்னா 10, 11, 12 வருஷம் ரொம்ப நல்லா இருக்க போகிறீங்க மிதுன ராசிக்காரர்கள் அப்படின்னும் போது இந்த 2024ஆம் வருடம் அதுக்கான அந்த மதிப்பு மரியாதைக்கான அடித்தளத்தெல்லாம் இந்த வருஷம் வந்து உங்களுக்கு போட்டுரும். அதே மாதிரி 4, 10 இருக்கிற ராகு கேதுக்கள் வந்து உங்களுக்கு வேலையில் வந்து நிறைய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், சம்பள உயர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். பணமே இல்லை, வேலைக்கே போக முடியல, எவ்வளோ தேடினாலும் கிடைக்கல, கை கெட்டினது வாய் கெட்டல, அதாவது கிட்டத்தட்ட ஃபைனல் ரவுண்டு வரைக்கும் போயிட்டு அடுத்து என்னால் எதுவுமே வேலை கிடைக்க மாட்டேங்குது, மெயில் வர மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அது அப்படிலாம் நடக்குது அப்படின்னா அது எல்லாமே வந்து 2024ஆம் வருடம் விலகி டக்குன்னு ஒரு பண வரத்துக்கு ஏற்பாடு வந்து பண்ணி கொடுக்கும், வேலை வந்து கிடைக்கும். அதே மாதிரி வேலையில் இருக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பதவி உயர்வு கொடுத்து இந்தமே இந்த கேப் இந்த ஃபுல்லாக நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பொறுப்பு உங்கள்கிட்ட கொடுத்து அதுக்கான சம்பளம் அதிக சம்பளத்தையும் உங்கள்கிட்ட கொடுத்து உங்களை நல்லபடியாக மதிப்பு மரியாதை செலுத்தக்கூடிய வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இதெல்லாமே இந்த ராகு கேதுக்கள் செய்யும். அடுத்தபடியாக வந்து ஏன்னா ராகு கேது ஃபுல்லாகவே 2024 ஃபுல்லாகவே ராகு கேதுக்கள் வந்து 4 மற்றும் 10 தான் இருக்குது உங்களுக்கு. அதாவது 4ஆம் இடத்துல கேதுவும் 10ஆம் இடத்துல ராகு பகவானும் இருக்கிறாரு. அடுத்தபடியாக வந்து குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துறதுனால அதுலேயும் முக்கியமாக வந்து டிசம்பர் மாதம் 2023 டிசம்பர் மாதம் 30ஆம் தேதியிலேருந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார் அப்படின்னும் போது நிச்சயமாக வந்து மே 1ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு குரு பகவான் வந்து 11ஆம் இடத்துல இருப்பார். அவர் வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துறதுனால திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஆல்ரெடி திருமணம் ஆகியிருக்குன்னா அந்த திருமண வாழ்க்கை இனிக்கும், சண்டை சச்சரவெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா இருப்பீங்க, சண்டை போடாமல் இருப்பீங்க, ஒருத்தர் ஒருத்தர் பரஸ்பர அன்பு பரிமாறி நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை வந்து அமையும். திருமணம் ஆகாமல் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, கல்யாணத்துக்கு வரன் தேடிட்டுருக்கீங்கன்னா சூப்பரான வரன் அமையும். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அந்த ஜனவரிலேருந்து மேக்குள்ளேயே அமைஞ்சிரும், சூப்பராக அமைஞ்சு திருமணமும் ஜாம் ஜாமுன்னு நடக்கும். அடுத்தபடியாக வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறையவே இருக்குது. அதாவது யாருக்கு எது இல்லையோ அந்த குரு சாதகமாக இருக்கும்போது, குரு பலன் நல்லபடியாக இருக்கும்போது, வக்ரகதியில் எதுவும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கும்போது அடுத்து என்ன வேணுமோ அது டக்குன்னு நடந்துடும் லைஃப்பில். புரியுதுங்களா? மொத்தமே வந்து ஒரு 10 வேலை தானே, ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும் லைஃப்லேயே ஒரு 10 முக்கியமான வேலை தான் இருக்கும். அதை தான் வந்து எல்லோரும் போட்டு குழப்பிக்கிறமே வழியே வேறு ஒன்றும் கிடையாது. அடுத்தடுத்து என்ன வேலையோ, கல்யாணம்னா கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தை, கல்யாணம் ஆகலைன்னா கல்யாணம், கல்யாணம் வேலைன்னா வேலைன்னா வேலை, வேலைக்கு அப்புறம் கல்யாணம், கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தை, ஸோ குழந்தைக்கு அப்புறம் அதை பருகி வைக்கணும், வீடு கட்டணும் அப்படின்ற விஷயங்கள் அடுத்தடுத்து யாருக்கு இதுலேயே டக்கு டக்குன்னு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அதுலேயும் வந்து அந்த வருஷத்தோட ஆரம்பத்திலேயே நிறைய மிதுன ராசிக்காரர்களுக்கு நன்மைகள் நடக்க ஆரம்பிச்சிடும். சரி சார், மே 1ஆம் தேதிக்கு அப்புறம் 2024 மே 1ஆம் தேதிக்கு அப்புறம் 12ஆம் இடத்துல குரு போயிடுச்சுன்னா நன்மைகள் குறைஞ்சிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா குறையாது. வேறு விதமான நன்மைகள் நடக்கும். இதுக்கேற்ற மாதிரி ஒரு நன்மைகள் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி ஒரு நன்மைகள் இருக்குமே ஒழிய நன்மைகள் வந்து குறையாது, தீமைகள் வராது. ஏன் அப்படின்னா எப்போவுமே உபய ராசி உபய லக்னங்களுக்கு குருவும் புதனும் மறைஞ்சதுன்னா அது ரொம்ப நல்ல விஷயம். ஓகேங்களா? இப்போ குரு பகவான் வந்து 11ல் இருந்தாலும் நல்லது, 12ல் இருந்தால் அதை விட நல்லது. ஏன்னா வந்து எப்படி அப்படின்னா இப்போ வெளிநாடு சம்மந்தமாக ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சம்மந்தமாக இருக்கிறவங்களுக்குலாம் அது நல்லது பண்ண ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? ஏன்னா 8ஆம் இடத்தையும் பார்த்து வலுப்படுத்தும் அப்படின்னும் போது நிச்சயமாக வந்து வெளிநாட்டுக்கெலாம் ட்ரை பண்ணுறவங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் இந்த வருஷம் உண்டு. அதாவது வெளிநாட்டிலே போயிட்டு சிட்டிசன்ஷிப் வாங்குற அளவுக்கு, பிஆர் வாங்குற அளவுக்கு வேலை செய்யும். அந்த அளவுக்கு வந்து இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு 2024ஆம் வருடம் யோகமான வருடமாகவே திகழும். அதாவது ரொம்ப வருஷம் கழிச்சு 2019க்கு அப்புறம் மிதுன ராசிக்கு சுத்தமாக நேரம் நல்லா இல்லை. 2019 பாதியிலேருந்து நேரம் நல்லா இல்லை. அதுக்கப்புறமா 2024 தான் அமோகமான வருடமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமையும். அதாவது நீங்கள் மிதுனம் மிருகசீரிஷ நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, திருவாதிரை நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, புனர்பூச நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் 2024ஆம் வருடம் வேறு ஒரு லைஃபுக்கு மாறக்கூடிய அளவில் ஒரு நிம்மதியான வாழ்க்கை வந்து வாழ போகிறீங்க. அதுவும் இல்லாமல் மதிப்பு மரியாதை மிக்க வாழ்க்கையாக உங்களுக்கு வந்து இந்த 2024 அமையும். வாழ்த்துக்கள்.